வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. முன்னோர்களை ஆராதனை செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள் ஒவ்வொரு தடவையுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு உண்டான விஷயங்களை, சத் விஷயங்களை, தான தர்ம காரியங்களை தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறது வழக்கம். அதிலும் குறிப்பாக முன்னோர்களை நினைத்து Thai Amavasai, மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசையில நிறைய தானங்கள் செய்யறதுங்கிறத தொடர்ந்து வழக்கமாகவே வச்சிருப்போம். நமக்கு என்ன கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் அப்படின்லாம் இருந்தாலும் கூட அதை தாண்டி செய்யற கர்ம அது நம்மளுடைய கடமை. இந்த Thai Amavasai அப்படிங்கிறது ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது, புதன்கிழமை அன்னைக்கு. இந்த தருணத்துல நான் வந்து இந்த தடவை வந்து பசுக்களுக்கு நிறைய Agathikeerai கொடுக்கணும், சாஸ்திரிகள் ஆச்சாரிய பெருமக்களுக்கு காய்கறிகள் கொடுக்கணும், அதே போல வாழைப்பழங்கள் நிறைய வாங்கி தரணும், அகத்திக்கீரையே வந்து கிட்டத்தட்ட ஐநூத்தி ஒரு கட்டு வாங்கி தரணும் அப்படின்ட்டுலாம் இருந்தேன். நீங்க எங்கிருந்தெல்லாமோ இதுக்கு நீங்களே பயன்படுத்திக்கங்க, எங்களுடைய முன்னோர்கள் சார்பாக நாங்கள் தரோம், அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு. உங்களுக்கு அத்தனை பேருக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு அன்றைய தினத்துல நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். நான் அதாவது சூரியன், சந்திரன், பூமி, இது ரெண்டு மூன்று விஷயமும் ஒரு புள்ளியில் வந்து இணையிறது, ஒரு கோட்டுக்குள்ளார வந்து நிற்கிறது தான் Amavasai. அந்த Thai Amavasai அப்படிங்கிறது உத்தராயண புண்ணிய காலம் சொன்ன இல்லையா, தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்ட்டுலாம் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய காலத்துல இந்த தை அமாவாசைங்கிறது ரொம்ப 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 விசேஷமானது. நாம மனுஷனா பிறந்து நம்ம அப்பா அம்மா நம்மளை வளர்த்து, உறவுக்காரர்கள் வளர்த்து, தாத்தா பாட்டிலாம் வளர்த்து நம்ம இன்னைக்கு ஆளாகி இப்படி நிற்கிறோம். நம்ம இந்த தருணத்துல நம்மளுடைய முன்னோர்கள் இறந்துட்டாங்க, தாத்தா இறந்துட்டாங்க, பாட்டி இறந்துட்டாங்க, அம்மா இறந்துட்டாங்க, அப்பா இறந்துட்டாங்கன்னு இருக்கிறவங்க நாம முன்னோர்களை வணங்கினால்தான் நாம மிச்ச சொச்ச வாழ்க்கைய நம்ம சீராகவும் செம்மையாகவும் கடக்க முடியும். சூரியனை வந்து பித்ருகாரகன் அப்படின்னு சொன்னாக்க, சந்திரன் வந்து மாதுருகாரகன். அம்மாவா சந்திரனையும் அப்பாவாக சூரியனையும் சாஸ்திரம் சொல்லி கொடுத்துருக்கு. இந்த நாள்ல நான் நான் என்னுடைய நண்பர்கள் வட்டம் அப்படின்லாம் சேர்ந்து பசுக்களுக்கு கோசாலைக்கு போயோ அல்லது பசுக்கள் இருக்கிற இடத்துக்கு போயோ வாழைப்பழங்கள், Agathikeerai அப்படின்னு கொடுக்கறதும், அதே போல இயலாதவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, வயதானவர்களுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம் அப்படின்னு உணவு வழங்குறதுமாக திட்டமிட்டிருக்கோம். இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு Thai Amavasai தினத்தன்னைக்கு உங்களால் முடிந்த அளவு நீங்க உங்க ஊர்ல தானம் செய்தாலும் சரி, அல்லது எங்களோட சேர்ந்து நீங்கள் அந்த தான விஷயங்கள்ல பங்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அது எல்லாமே ரொம்ப சத்தான விஷயம், சத்காரியம் தான் அது. அதனால இதுவரைக்கும் இப்படி கொடுத்தவங்களுக்கு நன்றி. அது என்னன்னா நம்ம இன்னும் பிரம்மாண்டமா ஒரு சத்சங்கமா இது செய்யறதுங்கிறது தான் இதுல விசேஷமே. அதனால வரக்கூடிய தை அமாவாசைக்கு நீங்க எங்களுக்கு அனுப்புகிற அந்த உதவித்தொகை, அந்த தொகை அப்படிங்கிறதுல வந்து ஒரு ஐந்து Agathikeerai கட்டு வாங்குறதுக்கு உண்டான காசு கிடைச்சிது, ஒரு ஐம்பது வாழைப்பழங்கள் வாங்குறதுக்கு உண்டான காசு கிடைச்சிது. அதே போல யாராவது இயலாதவர்களுக்கு உணவு அளிப்பதற்கு ஒரு பத்து பொட்டலம் கொடுக்கறதுக்கு உங்களுடைய பணமும் பயன்படுது அப்படிங்கிறது எல்லாமே அதான். நம்ம ஒருத்தருடைய காசு மட்டுமே இல்லாம, அதனாலதான் தஞ்சாவூர் பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழன் வந்து அவன் நினைச்சிருந்தா அவன்கிட்ட காசு இல்லையா பணம் இல்லையா அப்படியே பண்ணிருக்கலாம். ஆனா தன்னுடைய அக்கா கிட்ட இருந்து எல்லார்கிட்ட இருந்தும், ஏன் அந்த அங்க மோர் வித்துட்டு இருந்த மோர் கிழவிகிட்ட இருந்து உள்பட ஒரு காசெல்லாம் வாங்கி அந்த கோவிலை கட்டியிருக்கான். எல்லோருக்கும் அந்த புண்ணியம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. ஆகவே இந்த Thai Amavasai நன்னாளில் எங்களோடு சேர்ந்து நீங்களும் அப்படி அந்த நிதியை கொடுத்து நீங்கள் அந்த புண்ணியத்தை பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு வீடியோவையும் நாங்கள் அதை நாங்கள் வெளியிடுவோம். நீங்கள் ஏற்கனவே நான் இப்போ நான் நிறைய வீடியோஸ்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ மாடுகளுக்கு வந்து பசுக்களுக்கு போய் பழங்கள் கொடுக்கறது, Agathikeerai கொடுக்கறதெல்லாம் தொடர்ந்து வழக்கமாகவே வச்சிருக்கேன் நான். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க முன்னாடி நான் போட்டிருந்த வீடியோவை. இது போல் இயலாதவர்களுக்கு நம்ம காய்கறிகள் அப்படி இப்படின்னு வாங்கி கொடுக்கறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு தயிர் சாதம் சாம்பார் சாதம்னு அன்னதானம் செய்யறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் நாங்கள் இதில் வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். நாம் கொடுக்குற ஒவ்வொரு பருக்கை கூட மகா புண்ணியம் அப்படின்னு சொல்லுது. பசு அப்படி மகாலட்சுமி குடிகொண்டு இருக்கிற அந்த பசு, அந்த பசுவுக்கு நாம கொடுக்குற அகத்திக்கீரைங்கிறது நம்மளுடைய ஜென்ம பாவங்களை எல்லாம் போக்க வல்லது. அங்க பா பழம் கொடுக்கறதுங்கிறது அவ்வளவு விசேஷமானது. அதனால இந்த இதுவரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இனிமேல் அப்படி கொடுக்குறவங்கன்றவங்க உங்களுடைய பெயர் எல்லாம் சொல்லி எனக்கு நீங்க இந்த ஜிபே நம்பருக்கு நீங்க அனுப்பலாம். எல்லோருக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்க நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வணக்கம்.